இப்போ வந்து விபச்சாரம்னா எல்லாருமே போயிட மாட்டாங்க. ஏன்னா பயம் என்னென்னா, இப்போ என்ன பயம் அப்படின்னா, பால்வினை நோய்களை பற்றின பயம், எய்ட்ஸை பற்றின பயம். பால்வினை நோய்கள் வந்துட்டால் என்ன பண்ணுறது, அது ஒருத்தர்கிட்டருந்து மற்றவங்களுக்கு பரவும். அதனால் விபச்சாரம்னா எல்லாருமே போயிட மாட்டாங்க. ரொம்ப ரவுடிகள் தான் வந்து விபச்சாரத்தை நோக்கி போவாங்க. ரொம்ப ரவுடி, பயம், ரொம்ப நான் தைரியமானவன்னு உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துகிறவங்க, அவங்க தான் வந்து இந்த விபச்சாரத்தை நோக்கி போவாங்க. பொறுப்பானவர்கள், கொஞ்சம் பயப்படுறவங்க, பால்வினை நோய்கள் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படுறவங்க, எய்ட்ஸை பற்றின விழிப்புணர்வு உடையவர்கள், பால்வினை நோய்கள் எப்படி வரும் இது பற்றின விழிப்புணர்வு உடையவர்கள் விபச்சாரத்தை நோக்கி போக மாட்டாங்க. விவரமானவங்க விபச்சாரத்தை நோக்கி போக மாட்டாங்க. விவரம் இல்லாதவர்கள், அறியாமையில் உள்ளவர்கள் தான் விபச்சாரத்தை நோக்கி போவாங்க. அதனால் விபச்சாரம் இன்னைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா பால்வினை நோய்கள் பற்றின ஒரு விழிப்புணர்வு தான் காரணம். பால்வினை நோய்கள் தான் இன்றைக்கி வந்து இந்த உலகத்தில் விபச்சாரத்தை கட்டுப்படுத்துது. அதுபோல் தவறான உடலுறவு இருக்குல்ல, தவறான உடலுறவுகள், முறைகேடான உடலுறவுகள், இதெல்லாம் இதை கூட கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறது வந்து இந்த பால்வினை நோய்கள் தான். தவறான உடலுறவு யார்கிட்ட வேணாலும், பால்வினை நோய்கள் என்பது யாரிடம் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதனால் இந்த உடலுறவில் வந்து முறைகேடான உடலுறவில் அதிக ஆர்வம் வச்சுக்கூடாது. அது ரொம்ப ஆபத்தானது. நம்பிக்கைங்கிறது தேவை. ஒருத்தர் வந்து இவன் வந்து நல்ல ஒழுக்கமானவன், இவள் ஒழுக்கமான பெண் இவள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை ஏற்படணும். ஏற்பட்டால் தான் அவங்க காதலிப்பதற்கு ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், அவர்கள் காதலிக்கப்படுவார்கள், கல்யாணத்திற்கு தகுதியானவர்கள். இல்லைன்னா அவங்ககிட்ட ஒரு சின்ன சந்தேகம், இந்த மாதிரி ஒரு ஆணுக்கு வந்து பல பெண்களோடு தொடர்பு இருக்குது, அவன் நடத்தையில் சரியானவன் அல்ல, அதுபோல் ஒரு பெண்ணிற்கு பல ஆண்களோடு தொடர்பு இருக்குது, அந்த பெண் சரி நடத்தையில் ஒழுக்கமானவள் அல்ல அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டுனாலே அவங்கக்கிட்ட அவங்கள காதலிப்பதற்கோ கல்யாணம் பண்ணுறதுக்கோ தயங்குவாங்க, பயப்படுவாங்க. கல்யாணம் பண்ணிட்டா சரியாக போயிடும் அப்படிங்கிற அந்த வாதத்துக்கு அங்கே இடமே இல்லை. ஏன்னா ஒருவேளை அவங்ககிட்ட பால்வினை நோய்கள் இருந்தால் என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட எய்ட்ஸ் இருந்தால் என்ன பண்ணுறது? அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு நடத்தை கூட மாறலாம். கல்யாணம் பண்ணுறதுக்கு அப்புறம் ஒழுக்கமானவளாக மாறலாம், ஒழுக்கமானவனாக மாறலாம். ஆனால் அது அவங்ககிட்ட பால்வினை நோய் இருந்தால் என்ன பண்ணுறது? ஏன்னா அவங்ககிட்ட பல பேரோட அவங்க இதுக்கு முன்னாடி பல பேரோட தொடர்பில் இருந்திருக்காங்க, பல பேரோட அவங்ககிட்ட பழக்கம் இருக்குது, நடத்தையில் வந்து பாலியல் உறவுகளில் அவங்க ஒழுக்கமானவர்கள் கிடையாது அப்படிங்கும்போது, நம்பிக்கையானவரும் கிடையாது அப்படிங்கும்போது அவங்ககிட்ட பால்வினை நோய் இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ அது ஆபத்தானதாச்சே, வந்தால் குணமடையாதே, ஒருத்தர்கிட்டருந்து அது மற்றவங்ககிட்ட பரவுமே அப்படிங்கிற அச்சம் இருக்குல்ல. இந்த அச்சம் வந்து தவறான உடலுறவை கட்டுப்படுத்துது. பால்வினை நோய்களை பற்றின அச்சம் இருந்து தவறான உடலுறவை கட்டுப்படுத்துகிறது, விபச்சாரத்தை கட்டுப்படுத்துகிறது. விபச்சாரத்தை நோக்கி எல்லாருமே ஏன் போக மாட்டேங்கிறாங்க? விபச்சாரத்தை நோக்கி ஒரு பயமும் இருக்குது. அங்கே போனால் பால்வினை நோய் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விபச்சாரத்தை நோக்கி எல்லாருமே போக மாட்டாங்க. யார் விபச்சாரத்தை நோக்கி போவாங்கன்னா அறியாமையில் இருப்பவர்கள், இந்த ரவுடிகள், இவங்க தான் வந்து விபச்சாரத்தை நோக்கி போவாங்க. இவங்களுக்கு தான் வந்து அலட்சியம், மெத்தனம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். போதைப் பொருள், புகைப்பிடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறது, உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்துகிற ஒரு முரட்டுத்தனமான இயல்புடையவர்கள் தான் மெத்தனம் இதெல்லாம் இருக்கிறவங்க தான் போயிட்டு இந்த விபச்சாரத்தை நோக்கி போவாங்க. ரொம்ப மென்மையானவர்கள், விழிப்புணர்வுடைய, பயப்படுறவங்க, வந்துட்டால் என்ன பண்ணுறது, ஒரு நோய் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படுறவங்க, இவங்கெல்லாம் வந்து விபச்சாரத்தை நோக்கி போக மாட்டாங்க. அப்போ விபச்சாரம் இன்னைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் அந்த பால்வினை நோய்களை பற்றின ஒரு அச்சம். பால்வினை நோய்கள் அப்படின்னு ஒரு நோய் இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விபச்சாரங்கிறது வந்து ஒருவேளை இன்னும் பயங்கர அதிகமாக இருக்கும். பால்வினை நோயின்னு எதுவுமே கிடையாது, யாரும் யாரோட வேண்டுமானாலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம், அதனால் எதுவும் ஆகாது அப்படின்னா விபச்சாரம் செய்கிற பெண்களோடு உடலுறவு வைத்துக் கொள்வதால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னா ஆணுரையே தேவையில்லை, ஆணுரை இல்லாமலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னா பால்வினை நோய்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது அப்படின்னா விபச்சாரத்தை நோக்கி ரொம்ப மக்கள் ரொம்ப ஆர்வமாக போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு பால்வினை நோய்கள் தான், அது பற்றின அச்சம்தான், அது வந்தால் குணமாகாது, எய்ட்ஸ்லாம் வந்தால் குணமாகாது அப்படிங்கிற எண்ணம் மக்கள் வந்து இந்த விபச்சாரத்தை நோக்கி போகாமல், தவறான உடலுறவை நோக்கி போகாமல் ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாட்டோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயத்தை மக்களுக்கு கொடுக்குது இந்த பால்வினை நோய்கள். மேலும் வந்து இப்போ விபச்சார விடுதி போனாக்கா என்னென்னா அங்கே வந்து ஆணுரை அணிந்து கொண்டு தான் உடலுறவு வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து அங்கே பாதுகாப்பாக வச்சு இருக்க முடியும். இல்லைன்னா பால்வினை நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ ஆணுரை அணிந்து உடலுறவு வைத்து கொண்டால் ஒரு முழுமையான இன்பம் கிடைக்காது, ஒரு திருப்தி இருக்காது. அதை வந்து பெரும்பாலான ஆண்கள் விரும்புவதில்லை. அப்போ ஆணுரை அணிந்தால் இன்பம் கிடைக்காது, போதுமான இன்பம் கிடைக்காது. அல்லது ஆணுரை அணியவில்லை என்றால் பால்வினை நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. விபச்சார விடுதிகளுக்கெல்லாம் போனால் ஆணுரை அணியாமல் உடலுறவு வைத்து கொண்டால் இன்பம் கிடைக்கும், ஆனால் பால்வினை நோய் வந்துவிடும். ஆணுரை அணிந்தால் இன்பம் போதுமான அளவுக்கு கிடைக்காது, திருப்தி இருக்காது. பால்வினை நோயிலிருந்து பாதுகாப்பு உண்டு, ஆனால் இன்பம் கிடைக்காது. அப்போ எதுக்கு அது தேவையில்லை. அப்போ நம்பிக்கையான கணவன் மனைவி இருவரும் நம்பிக்கையானவரிடமிருந்து அந்த உறவு, அந்த இன்பத்தை ஆணுரை அணியாமல் பெற்றுக்கொள்ளலாம். கடைசியில் விந்து வரும்போது மட்டும் அந்த விந்தை வெளியே விட்டு விடலாம்.
இந்த மாதிரி ஆணுரை அணியாமல் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு நிறைய பேருக்கு ஆசை. இது வந்து எங்கே சாத்தியம் அப்படின்னா நம்பிக்கையானவரிடம்தான் சாத்தியம். கணவன் மனைவி இருவரிடம்தான் இது வந்து பெரும்பாலும் சாத்தியம். ஒரு விபச்சார விடுதியில் போயிட்டு அங்குள்ள பெண்களோடு ஆணுரை அணியாமல் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு யாரும் ரொம்ப பயப்படுவாங்க. அந்த விபச்சாரம் செய்கிற பெண்களும் பயப்படுவாங்க, ஆண்களும் பயப்படுவாங்க. அதனால் வந்து இதெல்லாம் கூட இந்த விபச்சாரத்தையும் சரி, தவறான உடலுறவையும் சரி கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு காரணம் பால்வினை நோய்கள் தான். பால்வினை நோய்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அதுதான் வந்து இன்றைக்கி மக்கள் தவறான உடலுறவையும் சரி, விபச்சாரமும் சரி, அது ரொம்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே இருப்பதுக்கு, அது ரொம்ப பரவாமல் எங்கேயும் அது விபச்சாரம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அப்படின்னா அதுக்கு காரணம் என்னென்னா அந்த பால்வினை நோய்கள் வந்து ஒரு காரணம். பால்வினை நோய்கள் வந்து விடும். அதனால் விபச்சாரியோடு உடலுறவு கொள்ளக்கூடாது. விபச்சாரம் செய்கிற ஒரு ஆணோட பெண்ணோட உடலுறவு வைத்துக் கொள்வது பால்வினை நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால இன்றைக்கி வந்து தவறான உடலுறவுனாலே அச்சப்படுவாங்க. தவறான உடலுறவாக இருந்தால் கூட அவங்க நம்பிக்கையானவராக இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்களோட பழக்கம் ஏற்படுத்திப்பாங்க. தவறான உடலுறவு, தவறான ஒரு உறவு, தவறான ஒரு கள்ள தொடர்பு கள்ள தொடர்பாக இருந்தால் கூட அவங்க ஒரு நம்பிக்கையானவராக இருக்கணும். நடத்தையில் ஒழுக்கமானவராக இருந்தால்தான் அவங்ககிட்ட அந்த கள்ள தொடர்பு கூட வச்சுப்பாங்க. பல ஆண்களோடு ஒரு பெண்ணுக்கு தொடர்பு இருக்குன்னா அந்த மாதிரியான ஒரு பெண்ணோடு கள்ள தொடர்பு வைத்துக்கொள்வது ஆபத்தானது. பல பெண்களோடு ஒரு ஆணுக்கு தொடர்பு இருக்குன்னா அந்த மாதிரியான ஒரு ஆணோடு கள்ள தொடர்பு வைத்துக்கொள்வது நமக்கு ஆபத்தானது. பால்வினை நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. அதனால் அவர்களிடம் அதுபோன்ற நபர்களிடம் கள்ள தொடர்பு கூட வைத்துக்கொள்ளக்கூடாது. ஆக கள்ள தொடர்பு வைத்திருக்க கூட வைத்துக்கொள்வது கூட வந்து நடத்தையில் ஒரு சான்றிதழ் வேண்டும். நடத்தையில் வந்து அவங்க ஓரளவுக்கு பல பேரோடு அவங்க போக மாட்டாங்க. உண்மையாக இருப்போம். உண்மையாக இருக்கிறவங்க கள்ள தொடர்பாக கொண்ட இருந்தால் கூட அதில் ஒரு உண்மைத்தன்மையை எதிர்பார்க்குறாங்க. கள்ள தொடர்பாக இருந்தால் கூட ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற உடன்பாடு அங்கே கடைபிடிக்கப்படுகிறது. கள்ள தொடர்பில் கூட உண்மையாக இருக்க வேண்டும். எப்படி கணவன் மனைவி உண்மையாக இருக்காங்களோ அதுபோல் கள்ள தொடர்பில் கூட ஒருவருக்கொருவர் உண்மையாக இருக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள். அப்படி உண்மையாக இல்லைன்னா பழக மாட்டாங்க. ஏன்னா பயம். கண்டவர்களோடு போகிறாங்க அப்படின்னா நம்மளை விட இன்னும் 2-3 பேரோட அவங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பால்வினை நோய் இருந்தால் என்ன பண்ணுறது, வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, எதுக்கு தேவையில்ல வம்பு, எதுக்கு இதுக்கு உடல் கூட வச்சிக்காமல் கூட இருக்கலாம், பால்வினை நோயோட அவஸ்தைப்படுறதுக்கு என்னால் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க.
அதனால் கள்ள தொடர்பாக இருந்தால் கூட நம்பிக்கையானவராக இருக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிற ஒரு மனப்பான்மை மனிதர்களிடம் இருக்கிறது. இந்த உண்மையை எதிர்பார்க்கிற மனப்பான்மை தான் உண்மையாக இருக்கணும், எனக்கு நீ உண்மையாக இருக்கணும், உனக்கு நான் உண்மையாக இருப்பேன். இதுதான் வந்து பால்வினை நோய்கள் வராமல், பால்வினை நோய்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் தடுப்பதற்கு ஒரே வழிமுறை இதுதான். உண்மையாக இருக்கணும். நீ பழகுறவரிடம் உண்மையாக இருக்க வேண்டும், காதலிப்பவரிடம் உண்மையாக இருக்கணும், கணவனிடம் மனைவியிடம் உண்மையாக இருக்கணும். இந்த உண்மையாக இருக்கிற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, ஒரு வழக்கம், இது இயற்கையானது. இது வந்து மனிதர்களுக்கு இயற்கையானது. அப்படிங்கும்போது உண்மையாக இருக்க ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருமே உண்மையாக தான் இருக்கணும். இது யாருக்குமே விதிவிலக்கு கிடையாது. அப்போ எல்லாம் உண்மையாக இருக்க நீ பழகிட்டாலே பால்வினை நோய்களே இந்த உலகத்தில் இருக்காது. எப்போ பால்வினை நோய்கள் வருதுன்னா, உண்மையாக இல்லாமல் பல பேரோட போகும்போது, அந்த உடலுறவு கொள்வதையே ஒரு தொழிலாக மாறும்போது அப்போ தான் பால்வினை நோய்களே வருது. உண்மையாக இருந்துட்டால் இந்த உலகத்தில் எப்போ உண்மை இல்லாமல் போகுதுன்னா, அந்த பணத்துக்காக உடலுறவு வைத்து கொள்ளும்போது தான். பணத்துக்கு ஆசைப்பட்டு பல பேரோட போகும்போது தான் அங்கே வந்து பால்வினை நோய்களே உருவாகுது. அப்போ பணம்னு ஒரு இந்த உலகத்தில் இல்லைன்னா கண்டிப்பாக அங்கே விபச்சாரமும் இருக்காது. பணத்துக்காக தானே பல பேரோட போகிற அந்த உடலுறவு கொள்வதே ஒரு தொழிலாக எப்போ மாற்றுறாங்கன்னா பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான். விபச்சாரம் ஏன் செய்கிறாங்க? பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக தான். அப்போ இந்த உலகத்தில் பணங்கிறது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்போ தான் விபச்சாரமும் ஏற்பட்டிருக்கும். அதற்கு முன்பு விபச்சாரம் ஏற்பட்டிருக்காது, உறுதியாக சொல்லலாம். அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழக்குது. அப்போ பணம் என்கிற நடைமுறையும் செயலிழந்து விடும். அதற்கு பிறகு பணத்துக்கு மதிப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது பணத்துக்கு மதிப்பு கிடையாது அதுக்கப்புறம். அப்போது கண்டிப்பாக விபச்சாரமும் இருக்காது. எந்த தொழிலுமே செய்ய முடியாது. பணம் வியாபாரம் விற்பனை எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் பணம் கொடுத்தா எது வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நடைமுறை 2040க்கு அப்புறம் இருக்காது. பணம் இல்லாத உலகத்தில் விபச்சாரம் இருக்க வாய்ப்பு இல்லை. பணத்துக்காக உடலுறவு வைத்துக் கொள்கிற அந்த நடைமுறை வந்து 2040க்கு அப்புறம் இந்த தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு இல்லாமல் போய்விடும். அதுக்கப்புறம் மக்கள் வந்து உண்மைத்தன்மையை எதிர்பார்த்து தான் உடலுறவுனாலே உண்மைத்தன்மை, நம்பிக்கை எதிர்பார்த்து தான் அவங்க உடலுறவு வைத்துக் கொள்வார்கள். 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அங்கே வந்து மக்கள் வந்து எல்லாருமே விவசாயம் பண்ணுறாங்க. விவசாய தொழில் தான் உலகத்தில் இருக்க போகுது. பல்வேறு தொழில்கள்லாம் இங்கே இருக்கிறது கிடையாது. பணங்கிற நடைமுறை கிடையாது. அதனால் பல்வேறு தொழில்கள் எதுவுமே, எல்லா தொழிலுமே செயலிழந்துடும். பணங்கிற நடைமுறை கிடையாது. ஒரே தொழில் விவசாயம் மட்டும்தான். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் யாரும் விபச்சாரம் செய்யவே மாட்டாங்க.
விபச்சாரங்கிறது இருக்காது. பணத்துக்காக தவறான உடலுறவை நோக்கி அப்போது பால்வினை நோய்கள் ஒரு 2040க்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பால்வினை நோய்கள் இருக்காது. இந்த உலகத்தில் இருக்காது. மனித வாழ்க்கையிலிருந்து நீங்கிவிடும். பால்வினை நோய்களை பற்றின அச்சம் இருக்குது. அப்போ அதுக்கப்புறம் பணம் என்கிற நடைமுறை இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040க்கு அப்புறம் மனிதர்கள் உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு ஒரு நம்பிக்கை தேவை. உண்மைத்தன்மை இருந்தால்தான் அவர்களோடு உடலுறவு வைத்துக் கொள்வார்கள். உண்மை கள்ள தொடர்பாக இருந்தால் கூட அதுலேயே ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும்ல. அது அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது பால்வினை நோய்கள் வந்து வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. பணத்துக்காக என்றைக்கு உடலுறவு வைத்துக் கொள்வதை தொழிலாக செய்ய ஆரம்பித்தார்களோ அப்போ தான் வந்து இந்த பால்வினை நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சு. பணம் இல்லாத உலகில் பால்வினை நோய்களும் இல்லை.